வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள போன நம்ம Prajean அவர்கள் பயங்கரமான அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காரு போல. ஏன்னா மனுஷன் வெளியே கொடுத்த இன்டர்வியூ எல்லாத்துலயுமே திவ்யா இப்படி பண்ணிட்டாங்க, கனி அப்படி பண்ணிட்டாங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சேர்ந்து சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த பேசி வச்சிருந்தாப்ல. அப்ப நம்மளாம் என்ன நினைச்சோம், ரைட்டு Prajean வீட்டுக்குள்ள போனா கண்டிப்பா சண்டை போடுவாரு, கண்டிப்பா யாருக்கிட்டே போய் கொஸ்டின் பண்ணுவாரு. லாஸ்ட் சீசன் ஆர்னோ பேசின மாதிரி இந்த சீசன்ல நம்ம Prajean அவர்கள் உள்ள போயிட்டு டேய் ஜோக்கர்ஸ் இங்க வாங்கடான்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி சண்டைக்கு போனாலும் போவாருன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா மனுஷன் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சார் ப்ரோ. வெளியே யாரெல்லாம் தப்பா பேசிட்டு இருந்தாரோ அப்படியே உள்ள போயிட்டு சாண்ட்ரா கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட எல்லாம் பேச சொல்லிட்டு இருக்காப்ல. உள்ள போயிட்டு சாண்ட்ரா கூட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது கனி கிட்ட பேசி, திவ்யா கிட்ட பேசி, எல்லார்கிட்டயுமே பேசி, யாருமே உனக்கு கெடுதல் நினைக்கல, எல்லாருமே அவங்களுக்கான கேம் தான் போட்டுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நல்லவங்க தான் சொல்லிட்டு பயங்கரமான பல்ட்டி அடிச்சிருக்காப்ல. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அளவான்னு தெரியல. பட் ஓகே, ஏதோ ஒரு வகையில இப்ப சாண்ட்ராக்கான கேமை காப்பாத்துறதுக்கு பேசியிருக்காருன்னு வச்சுக்கலாம். ஏன்னா மனுஷன் உள்ள போயிட்டு நெகட்டிவ் கொடுத்தாருன்னா கண்டிப்பா மொத்தமா நெகட்டிவ் ஆயிரும். அந்த ரெண்டு குட்டி குழந்தைகள் பயங்கரமான பாசிட்டிவ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் Prajean வந்து வன்மத்தை கக்கி இருந்தாருன்னா மொத்தமா கிழிஞ்சிருக்கும். அந்த வகையில பரவாயில்ல, Prajean கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கிட்டாப்ல. அது மட்டும் இல்லாம பார்வை கொஞ்சம் அடிச்சு பேசின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பாருகிட்ட சேராத, பாருகிட்ட கொஞ்சம் பார்த்து பழகு, அவ வந்து ரெண்டு சைடுமே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கா, அவ நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்கா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு பார்வை பத்தி ஒரு சில விஷயங்கள் சொன்னாப்ல. என்னதான் Prajean அவர்கள் பார்வை பத்தி இங்க எப்படி சொன்னாலும் அந்த குழந்தைகளுக்கு பார்வை தான் பிடிச்சிருக்கு. உன்னா பாரு பாரு பாருன்னு சொல்லி பார்வை கூட்டு கூட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அது மாதிரி சபரியுமே ஒரு குழந்தையா மாறிட்டாப்ல. அந்த மனுஷன் ஒரு மாதிரி குழந்தையா மாறி அந்த குழந்தைகள் கூட பயங்கரமா பிளே பண்ணிட்டு இருந்தாப்ல. பார்க்க நல்லா இருந்துச்சு. இன்னொரு சைடு வெளியே பாத்தீங்கன்னா தற்குறி கும்பல் எப்பவும் போல ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. திவ்யாக்கு ஜலசு, திவ்யாக்கு ஜலசு, அந்த குழந்தைகள் வந்து திவ்யா கிட்ட போகவே இல்லைன்னு சொல்லிட்டு பயங்கரமா முட்டிட்டு இருந்தாங்க. ஐயோ இவன் என்ன சொல்ல எனக்கு தெரியல. ஆனா திவ்யா ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, குழந்தைகள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. அவங்க வந்து ரொம்ப விளையாட்டு போக்குல ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்க, அது எனக்கு தப்பா தான் தெரிஞ்சு. ஆனா குழந்தைகளுக்கு திவ்யாவை பிடிக்கல அப்படிங்கிற டாபிக்ல இல்லவே இல்லை. ஆனா ஒரு சில விஷயங்களை நோட் பண்ணிருக்காங்க. அந்த அந்த ரெண்டு குட்டி குழந்தைகளும், ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அந்த மீனு அந்த அந்த குட்டி பொண்ணு வந்து பயங்கரமா ஒரு விஷயத்த நோட் பண்ணிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த சீசன் பிக் பாஸை பார்த்த குழந்தைகள் மனசு எவ்வளவுக்குள்ள பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இந்த ரெண்டு குழந்தைகளை வச்சு பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா வீட்டுக்குள்ள அந்த ரெண்டு குழந்தைகள் ரெண்டு விஷயத்த பேசினாங்க, அதை பார்த்து நான் முடிவு பண்ணிட்டேன் ரைட்டு இந்த சீசன் அந்த அளவுக்கு கன்றாவியா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு Prajean பேசும்போது ஒரு சில இடங்கள்ல ஏதோ பணப்பெட்டிக்கு ஹிண்ட் கொடுத்த மாதிரியே தோணுச்சு ப்ரோ. உங்களுக்கு யாருக்கா தோணுச்சா? ஏன்னா Prajean பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பேசுறாருன்னா, கனிக்கிட்ட பேசிட்டியா கனிக்கிட்ட நல்லபடியா பேசு, சரியா, கனிக்கிட்ட பேசாம இருக்காத, கனிக்கிட்ட நல்லபடியா பேச, அவங்க நல்லவங்க தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திவ்யா கிட்ட பேசிட்டியா திவ்யா கிட்ட பேசிடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவெல்லாம் அப்படி எதுவுமே நினைக்கல, அவ அப்பெல்லாம் எதுவுமே பண்ணல, எனக்கான விக்ஷன் வந்து நான் தான் காரணம், அது வந்து வேற யாருமே கிடையாது, உனக்கு இப்ப என்ன பண்ணுன்னு தெரியும், நீ அதை மட்டும் பண்ணு, இன்னும் 2 வாரம் தான் இருக்கு, உனக்கு தெரியும் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுத்தி விட்டாப்ல. அப்ப சாண்ட்ரா அந்த இடத்துல குழம்பிட்டாங்க. சாண்ட்ரா குழம்பி இல்ல Prajean என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல, Prajean என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்ப கேட்கறாங்க. திரும்ப கேட்கும் போது மனசை ஒரு மாதிரி சுத்தி விடுறாப்ல. இல்ல எனக்கான கேம் முடிஞ்சு, இன்னும் 2-3 வாரங்கள் தான் இருக்கு, உனக்கு என்ன பண்ணுன்னு தெரியும், ஓகேவா? உனக்கான ஆட்டத்தை நீ போடு. டே 1ல நீ எப்படி உன்னோட ஆட்டத்தை போட்டியோ அதே மாதிரி திரும்ப உன்னோட ஆட்டத்தை போடு. உனக்கு தெரியும் என்ன பண்ணும் ஏது பண்ணக்கூடாதுன்னு சொல்லு, சரியா? உனக்கு தெரியும் எந்த டைம்ல என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீ பார்த்து முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுத்தி அழுத்தி சொல்லிட்டே இருக்காப்ல. அது சாண்ட்ராக்கு புரிஞ்சான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராக்கு புரியல. ஏன்னா சாண்ட்ரா வந்து குழந்தைகளை பார்த்த அந்த ஹாப்பினஸ்ல ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகி தான் இருந்தாப்ல. பட் இருந்தாலும் Prajean அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காப்ல. Prajean என்ன சொல்லிட்டே இருக்காப்லன்னா, உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், பார்த்தாடு பார்த்தாடு, உனக்கு புரியும் நினைக்கிறேன், பார்த்து பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டே இருக்காப்ல. அப்படி சொல்லும் போதுதான் கண்ணி கிட்ட நல்லா பேசிக்கோ, திவ்யா கிட்ட நல்லா பேசிக்கோன்னு சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள இருக்க யாருமே உனக்கு கெடுதல் நினைக்கல அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாப்ல. அது மட்டும் இல்லாம அந்த பாட்டு விஷயத்தையுமே அட்ரஸ் பண்றாப்ல. ஆனா இதே மனுஷன் தான் வெளியே இருக்கும்போது கனியை பத்தி பேசினாப்ல, திவ்யாவை பத்தி பேசினாப்ல, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி பேசினாப்ல. இவ்வளவு விஷயத்த பேசின மனுஷன் வீட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிட்டாப்ல. புரியுதா? வெளியே இருக்கும்போது சும்மா அப்படியே ஒரு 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 அட்டென்ஷனுக்காக என்ன வேணா பேசிடலாம். ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டு ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க போய் அதே விஷயத்த ரிட்டர்ன் பண்ணா கண்டிப்பா மக்கள் முடிச்சு விட்டுருவாங்க. அந்த பயத்துல தலைவர் ரொம்ப தெளிவா பேசிட்டு வந்திருக்காப்ல. ஆனா பார்வை பத்தி இந்த விஷயத்த சொன்னாப்ல, பாரு டபுள் கேம் ஆடுறா, பாரு வந்து ஒரு மணிக்கு லவ் கண்டென்ட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கா, அவகிட்ட லவ் மட்டும் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை, அவளுக்கான ஆட்டம்லாம் ஓவர், சரியா? அதனால நீ வந்து அவகிட்ட பெருசா இது பண்ணிக்காத, எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லபடியா பேசிக்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ராக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அந்த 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 ரெண்டு குழந்தைகளை வச்சு பிளே பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னன்னா, நமக்கே தெரியும் ப்ரோ, ரெண்டு குட்டி குழந்தைகள், அம்மா வந்து ஒரு 40 நாள் பார்க்கல, 40 நாள் இருக்குமாப்பா எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 நாள் இருக்கும், 40 நாள் பார்க்கல, சடனா பாக்குறாங்க அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஹாப்பினஸ் இருக்கும். டக்குன்னு ஒரு 1 ஹவர்ல வீட்டை விட்டு பிரிக்கிறீங்க அப்படின்னா அந்த பொண்ணுங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த அந்த குட்டி பொண்ணுங்க பார்க்க தான் குட்டியா இருக்கு, ரொம்ப விவரம், ரொம்ப விவரமா இருக்காங்க. பிக் பாஸ் எப்படி பேசணும், என்ன மாதிரி கொஸ்டின் கேட்கணும், கேமராவை பார்த்து எப்படி பேசணும், இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப தெளிவா தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஷோவை ரொம்ப அழகா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த ஷோவை ரொம்ப அதிகமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அழகான்னு சொல்றதை விட ரொம்ப அதிகமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. கஷ்டமா இருக்குன்னு சொல்லவா இல்ல இந்த ஷோ இப்படி கன்றாவியா போயிட்டு இருக்குன்னு சொல்லவான்னு தெரியல. அதுல அந்த சப்பி பொண்ணு இருக்குல்ல, அதான் அந்த பொண்ணு பேர் தான் மீனுக்குட்டின்னு நினைக்கிறேன். அந்த மீனுக்குட்டி என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே உட்கார வச்சு ஒரு ஸ்கூல் மாதிரி ஒன்று நடத்துறாங்க, ஸ்கூல் டாஸ்க் மாதிரியே. ஏ எல்லாம் அமைதியா இருங்க, எல்லாம் அமைதியா இருங்க, நான் உங்களுக்கு ரைம் சொல்லி தரேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லாரையும் அமைதிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த பக்கம் நம்ம சபரி வந்து வேனுக்குன்னே இன்னொரு குட்டி பாப்பா உண்டு இல்ல, அந்த குட்டி பாப்பா கூட விளையாடிட்டு இருக்காப்ல. அந்த குட்டி பாப்பா கூட சேர்ந்து சும்மா இப்படி படுக்கிறது தூங்குறது மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டுட்டு இருக்காப்ல. டக்குன்னு இந்த மீனுக்குட்டி கேக்குது, ஏ என்ன இங்க என்ன நடக்குது, இவன் யார் உன்னோட பாய் ஃப்ரெண்டான்னு சொல்லி கேக்குது. அந்த பொண்ணுக்கு வயசு என்ன இருக்கும், அந்த இது எனக்கு புரியல, அது எனக்கு சத்தியமா அதான் புரியல. குட்டி பொண்ணுங்க, குட்டி பொண்ணு என்ன கேக்குதுன்னா இவன் என்ன உனக்கான பாய் ஃப்ரெண்டான்னு சொல்லி கேக்குது. அப்ப வீட்டுக்குள்ள பாருக்கான ஆட்டம் எந்த அளவுக்கு வெளியே பாதிச்சிருக்குன்னு பாருங்க. பாருக்கான ஆட்டம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு பாருங்க. நீங்க இப்ப கேப்பீங்க ப்ரோ பாருக்கான ஆட்டம் என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க வீட்டுக்குள்ள அந்த குட்டி பொண்ணு பார்வை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்வையை காமியும் கை காமிக்குதுங்க. அப்ப எந்த லெவலுக்கு பாரு காமு கன்றாவியா அந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. குட்டி பசங்க மைண்ட்ல போய் ரிஜிஸ்டர் ஆகுற லெவலுக்கு கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சுக்கோங்க, குட்டி பசங்க மைண்ட்ல கூட போய் ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னா அந்த அளவுக்கு கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சேனல் உட்காந்து ப்ரொமோட் பண்ணிருக்காங்க அந்த கன்றாவி விஷயத்த. இப்ப இந்த குட்டி பொண்ணு உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கு. கடைசியில் எனக்கு கஷ்டமான விஷயம் என்னன்னா, 40 நாள் கழிச்சு பாக்குறாங்க. பிரியும் போது கஷ்டமா தானே இருக்கும். அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளும் போக மாட்டேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அது பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உண்மையா ரொம்ப பார்க்க கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ண, போய் தான் ஆகணும். இருந்தாலும் சாண்ட்ரா முடிஞ்ச அளவுக்கு போராடுறாங்க. இல்லம்மா இல்லம்மா நான் வந்துடுறேமா வந்துடுறேமான்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இங்கதான் திவ்யா வந்து ஒரு கன்றாவியான ஒரு விஷயத்த பண்றாங்க. இது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. ரெண்டு குழந்தைகளையும் கெட்டி பிடிச்சி சாண்ட்ரா அழுதுட்டு இருக்காங்க. திவ்யா பக்கத்துல போயிட்டு, மீனுக்குட்டி அழக்கூடாதுமா, அம்மா இன்னும் 5 நாள்ல வந்துருவாங்க சரியா, இன்னும் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் 4 நாள் 5 நாள், 5 நாள்ல அம்மா வந்துருவாங்க சரியா, 5 நாள்ல அம்மா கண்டிப்பா வெளியே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்கவா அளவான்னு தெரியல. இவங்க எப்படி மீன் பண்ணி சொல்றாங்க? அப்ப இந்த சாட்டர்டே சண்டே வந்து சாண்ட்ரா எவிக்ட் ஆயிருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்களா? இல்ல எனக்கு தெரியல, அப்படித்தானே சொன்ன மாதிரி இருக்கு. சாண்ட்ரா டக்குன்னு கடுப்பாயிட்டாங்களா என்னமோ தெரியல, ரெண்டு குட்டிஸையும் ரூம்குள்ள கூட்டு போயிட்டாங்க. இவங்க சொன்ன விஷயத்தை இவங்க மண்டைக்கு தெரியவே இல்லை. இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. திவ்யா சும்மா பார்த்துட்டே இருக்காங்க. பாரு அந்த பக்கம் வந்து முறைச்சிட்டு இருக்கு. என்னத்த சொல்லன்னு தெரியல. ரெண்டாவது அந்த மீனுக்குட்டி இருக்கு தெரியுமா, இந்த ஷோ பயங்கரமா ஃபாலோ பண்ணிருக்காங்க. அப்ப மீனுக்குட்டி கிட்ட சுபிக்ஷா, அரோரா, திவ்யா 3 பேரும் அப்படி சுத்தி இருந்து உனக்கு யாரை பிடிக்கும்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ மீனுக்குட்டி என்ன பண்றாங்கன்னா நேரா அரோரா கை காமிச்சோன்னே திவ்யாக்கு அதை பொறுத்துக்க முடியல. இன்னும் உனக்கு அரோரா மட்டும் தான் பிடிக்குமா, வேற யாரையும் பிடிக்காதான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அந்த குட்டி பொண்ணு டக்குன்னு என்ன பண்ணுதுன்னா, இல்ல எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், ஒன்ன பிடிக்கும், ஒன்ன பிடிக்கும், ஒன்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கை காமிக்கிறாங்க. அப்ப திவ்யாக்கான பேரே தெரியல அந்த பொண்ணுக்கு, ஓகேவா? அப்ப அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, எனக்கான பேர் தெரியுமா அப்படின்னு. இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு அந்த பொண்ணு அந்த இடத்துல, ஒன்னு எனக்கு பிடிக்காது, நீ தான் எங்க அம்மாட்ட ஒரே சண்டை போட்டுட்டு இருப்ப, நீ தான் எங்க அம்மாட்ட எதுக்கு எடுத்தாலும் அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணு அப்படி பேசுது ப்ரோ. அந்த குட்டி பொண்ணு அப்படி ஓப்பனா பேசுது. அப்போ பாருங்களேன் இந்த ஷோ எந்த அளவுக்கு அந்த அந்த பொண்ணோட மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. அது இது ஆக்சுவலா நான் நம்ம கவனிச்ச வரத்துக்கு எனக்கு தெரிஞ்சு திவ்யாவும் சாண்ட்ராவும் எங்கேயும் பெருசா சண்டை கூட போட்டது இல்ல, சண்டை கூட பெருசா போட்டது இல்ல. ஆனா எப்படி இந்த அளவுக்கு மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆச்சுன்னு தெரியல. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், எங்கேயாச்சும் மாத்தி மாத்தி இவங்க அடிச்சுக்கிட்டாங்களா? ஒரே ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திவ்யா கூப்பிடுவாங்க, சாண்ட்ரா வந்து நிக்காம அப்படி எந்திரிச்சு போவாங்க. அந்த ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வேற எங்கேயும் சண்டையே போட்டுக்கல, அதுவுமே ஒரு சண்டை கிடையாது. ஆனா இந்த பொண்ணு மைண்ட்ல அப்படி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, இந்த பொண்ணு மைண்ட்ல அப்படி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, நீ தான் எங்க அம்மாட்ட சண்டை போடுற, எதுக்கு எடுத்தாலும் எங்க அம்மாட்ட கத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லுது. அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. குட்டி பொண்ணுங்க மனசுல எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஜிஸ்டர் ஆகி போயிருக்கு பாருங்க. அது பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, ஓரளவு இது பண்ணி முடிச்சிட்டாங்க. கடைசியில் அந்த குட்டி பொண்ணுங்க 5 மினிட்ஸ் பிக் பாஸ்ட்ட கேட்டு மைக்கை பிடிச்சி, ஐயோ கியூட்டா இருந்ததெல்லாம் பார்க்க கேட்டு ஒரு மாதிரி உள்ள உட்காந்து திருப்பி அழுதுட்டு திருப்பி கொண்டாங்க கழிச்சு கிளம்பி போயிருக்காங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு Prajean ஹிண்ட் கொடுத்து தான் போயிருக்காருன்னு நினைக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சேனலுமே மணி பாக்ஸுக்கு தான் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா பணப்பட்டி எடுத்துருவான்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.